தமிழகத்தின் மிக பிரம்மாண்டமான anuj tiles company நேரடி விற்பனை நிலையம் ராமையன்பட்டியில் திறக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. tirunelveli ராமையன்பட்டியில் மிக பிரம்மாண்டமாக இயங்கி வரும் sd tiles நிறுவனத்தார் தனது இரண்டாவது மிகப்பெரிய ஷோரூமை anuj tiles கம்பெனியின் பிரத்யேக ஷோரூமாக துவங்கியுள்ளது. அதன் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. திறப்பு விழாவில் திறப்பு விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் sd tiles உரிமையாளர் திரு senthil murugan இன்முகத்துடன் வரவேற்றார். திறப்பு விழாவில் anuj tiles கம்பெனியின் இயக்குனர் திரு அரவிந்த் பாபு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்பித்தார். மேலும் விழாவில் anuj tiles இயக்குனர் திரு அரவிந்த் பாபு, ஹைவே கான்ட்ராக்டர் திரு Vel Thevar, builder association of India Tirunelveli தலைவர் பொறியாளர் திரு செல்வகுமார், ராமையன்பட்டி பஞ்சாயத்து தலைவர் திரு டேவிட், ராமையன்பட்டி வணிகர்கள் சங்க தலைவர் திரு அப்துல் பிராம்கான் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பித்தார்கள். திறப்பு விழாவில் ஜேசிஐ பாளையங்கோட்டை தலைவர் திரு ரஃபேல், பாளையங்கோட்டை ரோட்டரி சங்க தலைவர் பொறியாளர் திரு சாமுவேல், சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் தலைவர் இன்ஜினியர் திரு மன்மதன், tirunelveli எஸ் தலைவர் திரு சுல்தான் ஹமீது, கோவில்பட்டி பில்டர் அசோசியேஷன் தலைவர் இன்ஜினியர் திரு குணசீலன், பிஎன்ஐ சீமைவேலி தலைவர் திரு கார்த்திக், பிஎன்ஐ தில்நாடு தலைவர் திரு ராமநாதன், லயன் திருமலை முருகன் மற்றும் அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம், ஜேசிஐ சங்கம், எஸ் சங்கம், சங்கரன் கோவில் ராஜா டிம்பர்ஸ் உரிமையாளர் திரு ராஜா, tirunelveli பிஎன்ஐ உறுப்பினர்கள் உட்பட முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் sd tiles அப்படிங்கிற கடை வந்து ராம் தேட்டர் பக்கத்தில் உடையார்பட்டியில் ஏழு வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதோட ரெண்டாவது பிரான்ச் ராமையன்பட்டியில் வந்து தொடங்கியிருக்கோம். வந்துட்டு இங்கே எக்ஸ்க்ளூசிவ் anuj tiles பண்ணிருக்கோம். இங்கே எல்லாருமே வந்து இன்றைக்கி திறப்புலாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே மிக்க நன்றி. எல்லாருமே தொடர்ந்து உங்களை ஆதரவு கொடுங்க. வந்திருந்த அனைவருக்கும் மிகுந்த நன்றி.